இன்று நாம் சொல்லப்போகும் மத்தேயு நற்செய்தியில் இருந்து வரும் உவமை திருமணத்தை கொண்டாடும் மணமகளின் 10 நண்பர்களை ஒப்பிடும் பரலோகத்தின் கதை. இஸ்ரவேலில் திருமண விழாக்கள் மணமகன் வீட்டில் மாலையில் நடைபெற்று விருந்துடன் தொடங்கியது. இந்த நேரத்தில் மணமகன் மணமகளை அழைத்து வர அவரது வீட்டிற்கு செல்வார். அந்த நாட்களில் திருமணம் செய்து கொள்பவர்கள் பொதுவாக அருகிலுள்ள சுற்றுப்புறங்களில் வசித்து வந்தனர். எனவே மணமகன் உடனடியாக மணமகளின் வீட்டிற்கு செல்ல முடியும். ஆனால் சில காரணங்களால் அன்று மாப்பிள்ளை வரவில்லை. மணமகனுக்காக காத்திருந்த மணமகளின் 10 நண்பர்களும் மயங்கி விழுந்தனர். திடீரென்று மாப்பிள்ளை வந்திருப்பதை கேட்டபோது இரவு வெகுநேரமாகிவிட்டது. மணமகளின் 10 தோழிகள் எழுந்து நின்று மணமகனை வரவேற்க விளக்குகளை தயார் செய்தனர். அந்த காலத்தில் இப்பொழுது இருப்பது போல் மின்சாரம் இல்லாததால் இருண்ட சாலையில் லைட்டை போடுவது மிக முக்கியம். ஆனால் ஒரு பிரச்சனை எழுந்தது. 10இல் 5 நண்பர்களின் விளக்குகள் எரிந்தன. ஆனால் மற்ற 5 நண்பர்களின் விளக்குகள் எரியவில்லை. விளக்குகள் உள்ளன, ஆனால் எண்ணெய் தீர்ந்துவிட்டது. விளக்கை அணைக்க முடியாத நண்பர்கள் 5 பேரும் பேசினார்கள். எங்களுக்கு கொஞ்சம் எரிவாயு கொடுக்க முடியுமா? அப்பொழுது விளக்கை ஏற்றிய 5 நண்பர்கள் பதிலளித்தனர், நாங்கள் அதை செய்ய முடியாது. நாங்கள் அதை உங்களுடன் பகிர்ந்து கொண்டால் எண்ணெய் பற்றாக்குறையால் அனைத்து விளக்குகளும் அணைந்துவிடும். எண்ணெய் தயாரித்த 5 நண்பர்களும் புத்திசாலிகள் என்று பைபிள் சொல்கிறது. மாப்பிள்ளை வர தாமதமாகலாம் என்று எண்ணி முன்கூட்டியே எண்ணெயை தயார் செய்ததே அதற்கு காரணம். மறுபுறம் எண்ணெய் தயாரிக்காத 5 நண்பர்கள் முட்டாள்கள் என்று கூறுகிறார்கள். மிக முக்கியமான விருந்தின் நாளில் அவர்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான காரியத்திற்கு அவர்கள் தயாராகவில்லை. மணமகளின் புத்திசாலித்தனமான நண்பர்கள் விளக்கு ஏற்றி மணமகனை வாழ்த்த சென்றனர். அப்பொழுதுதான் முட்டாள் மணமகளின் தோழிகள் எண்ணெய் வாங்க சென்றனர். இதற்கிடையில் மணமகன் தனது மணமகளுடன் திரும்பினார். மேலும் திருமண விருந்து வீட்டின் கதவு மூடப்பட்டது. தாமதமாக எண்ணெய் வாங்கி விளக்கு ஏற்றிய மணமகளின் தோழிகள் மணமகன் வீட்டிற்கு சென்று கதவை திறக்க சொன்னார்கள். ஆனால் விருந்து நடத்துபவர் கதவை திறக்கவில்லை.
ஆனால் எனக்கு உன்னை தெரியாது என்று கூறினார். இந்த ஐந்து நண்பர்களும் முட்டாள்கள் என்று அழைக்கப்படுவது உண்மையில் நியாயமற்றதாக இருக்க வேண்டும் இல்லையா? அவர்களும் திருமணத்தில் கலந்து கொண்டு விளக்குகளை தயார் செய்து மணமக்களுக்காக இரவு முழுவதும் காத்திருந்தனர். ஆனால் மிக முக்கியமான எண்ணெய் இல்லாமல் அவர்கள் தயாரித்து காத்திருந்த அனைத்தும் வீணாகிவிட்டன. மணமகன் உள்ளே நுழைந்ததும் கதவு மூடப்பட்டதும் விளக்கு ஏற்றுவது அர்த்தமற்றதா? அனைவரும் இயேசு இந்த கதையை சொல்லும் பொழுது அவர் நம்மை விழிப்புடன் இருக்க சொல்கிறார். அதாவது ஆயத்தமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்கள். மணமகன் என்பது வருவார் என்பதை நாம் அறிய முடியாதது போல இயேசு எப்பொழுது நம்மிடம் வருவார் என்று யாருக்கும் தெரியாது. நாமும் முன்கூட்டியே எண்ணெய் தயார் செய்து இயேசுவுக்காக காத்திருக்க வேண்டும். என்ன எண்ணெய் தயாரிக்க வேண்டும்? நீங்கள் கவனமாக சிந்திக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். வார்த்தைக்கு செவிசாய்க்கும் நம் நண்பர்களின் வாழ்வு ஒவ்வொரு நாளும் முன்கூட்டியே எண்ணெய் தயார் செய்வதால் நிரப்பப்படும் என்று நம்புகிறேன்.